அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள், திமுக முன்னாள் எம்பி என பதினாறு பேர் இன்று பாஜகவில் இணைந்துள்ளனர். டெல்லியில் பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் அவர்கள் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களில் பலரும் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எம்எல்ஏவாக இருந்தவர்கள். மாற்றுக் கட்சியில் இருந்து இன்று மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், எல் முருகன், பாஜக நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக எம்எல்ஏக்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார்கள். கரூர் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே வடிவேல், கோயமுத்தூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சேலஞ்சர் துரைசாமி, பொள்ளாச்சி தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எம் வி ரத்தினம், சிங்காநல்லூர் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஆர் சின்னசாமி, அரவக்குறிச்சி தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பி எஸ் கந்தசாமி, தேனி தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் we are Jayaraman, Valangaiman தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் தமிழக அமைச்சர் திருமதி கோமதி சீனிவாசன், வேடச்சந்தூர் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் வாசன், ஆண்டிமடம் தொகுதி முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் தங்கராஜ் அவர்கள், புவனகிரி தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பி எஸ் அருள், பாளையங்கோட்டை தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் குருநாதன், காங்கேயம் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செல்வி முருகேசன், திட்டக்குடி தொகுதி முன்னாள் தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் கே தமிழழகன், காட்டுமன்னார் கோவில் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் ராஜேந்திரன், கொளத்தூர் தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ஏ ரோஹிணி, சிதம்பரம் முன்னாள் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் குழந்தைவேலு, மேலும் சமீபத்தில் பாஜகவில் இணைந்த சேலம் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் இ வெங்கடாஜலம் மற்றும் கன்னியாகுமரி தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் ஆகியோரும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டனர். அவிநாசி முன்னாள் எம்எல்ஏ கருப்புசாமியும் பாஜகவில் இணைவார் என கூறப்பட்ட நிலையில் அவர் இன்று டெல்லி செல்லவில்லை.